வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருடாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவநிந்தனை புறாமணம் தருகணைம்புலன்களுக்குவல் கேவல் சதுரும் பிரவி தேதனாப் பேதையர் தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் உறவும் யாது நல் அன்பர் கெக்கினும் உதவிரும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் அயிழ்வும் நல் உபதேசமி உறுதியும் அன்பர் தீடு செய்யணும் சிவசெயல் எனக்கொடும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர் வாழ் உருப்படு செய்யலும் கனவிலும் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் ஆழ்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம்புற நெறிகள் ஒளித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறபொருள் வளனும் ஏமொரும் பரதார நச்சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா திரவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த காணும் நம்முடைய திருமணத்தினுடைய அணுக்க தொண்டர் அமெரிக்கா சீனா தரியனானி கொல்காப்பியர் சங்கமம் புலவரா காளியப்பன் இசை சங்கர் இலக்கியவியல் கவிதாவின் தங்கை கண்ணியம்மாள் செல்வியின் மாமா கனகராஜ் வணிகவியல் பழனிசாமி ஜீவிதாவின் தந்தை மணி ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வழங்கல் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் பகையுணருடையோர் இந்த நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ இறையருடை வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் ஓருலக உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநய நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்பலம்